வணக்கம். வெப்துனியா செய்திகள். கள்ள நோட்டு புழங்க காரணம் pa chithambaram, subramaniyan swamy குற்றச்சாட்டு. மூட்டை மூட்டையாக எரிக்கப்பட்ட ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள், அதிர்ச்சியில் பொதுமக்கள். தமிழகத்தில் மறைமுகமாக கவர்னர் ஆட்சி நடக்கிறது, பிரேமலதா குற்றச்சாட்டு. இந்தியா இங்கிலாந்துக்கு இடையான டெஸ்ட் போட்டி வலுவான நிலையில் இங்கிலாந்து. விரிவான செய்திகள். ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் இனி செல்லாது, அவற்றை வங்கிகளில் கொடுத்து புதிய ஐநூறு மற்றும் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம் என பிரதமர் மோடியும் ரிசர்வ் வங்கி கவர்னரும் அறிவித்தனர். இந்நிலையில் இந்தியாவில் கள்ள நோட்டுகளின் புழக்கம் அதிகரித்ததற்கு ப சிதம்பரமே முக்கிய காரணம் என்று சுப்பிரமணிய சுவாமி கூறியுள்ளார். இது குறித்து கருத்து தெரிவித்த அவர், பிரதமரின் இந்த முடிவை நான் வரவேற்கிறேன். நாட்டின் பாதுகாப்பிற்கு இது மிகவும் முக்கியமான நடவடிக்கையாகும். மேலும் இந்தியாவில் உள்ள கள்ள நோட்டுகள் புழக்கம் அதிகரிப்பதற்கு முக்கிய காரணமே pa chithambaram தான். அவர் நிதியமைச்சராக இருந்த பொழுது நமது ரூபாய் நோட்டுகளை அச்சடிக்கும் ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் ரூபாய் நோட்டுகளை அச்சடிக்கும் பிரிட்டிஷ் நிறுவனமான டீலார் நிறுவனத்திற்கு வழங்கினார். இதனால் நம்முடைய ரூபாய் நோட்டுகள் பாகிஸ்தானுக்கு எளிதில் கிடைத்துவிட்டது. மேலும் காஷ்மீரில் நடக்கும் அனைத்து தீவிரவாத தாக்குதலுக்கும் பாகிஸ்தானில் இருந்தே நிதி கிடைத்துள்ளது என்றார். கடந்த எட்டாம் தேதி பிரதமர் மோடி ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என அறிவித்தார். கையில் உள்ள பழைய நோட்டை வங்கியில் டெபாசிட் செய்து புதிய ரூபாய் நோட்டை பெறலாம் என கூறப்பட்டது. கருப்பு பணத்தையும் கள்ள பணத்தையும் ஒழிக்கவே இந்த நடவடிக்கை என அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஒரு நிறுவனத்தின் அருகில் அந்த நிறுவனத்தின் ஊழியர்கள் மூட்டை மூட்டையாக ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை தீ வைத்து எரித்துள்ளனர். இந்த தகவலை பெற்ற காவல்துறையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். எரிந்த நோட்டுகளை கைப்பற்றிய காவல்துறையினர் ரிசர்வ் வங்கிக்கு தகவல் கொடுத்து கைப்பற்றப்பட்ட நோட்டுகளின் நம்பகத்தன்மையை பரிசோதித்து வருகின்றனர். தமிழக முதல்வர் jayalalitha உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் தமிழகத்தில் மறைமுகமாக கவர்னர் ஆட்சிதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என தேமுதிக மாநில மகளிரணி செயலாளர் பிரேமலதா கூறியுள்ளார். முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் மருத்துவமனையில் இருந்தபொழுது அவரது படம், அவரை பற்றிய செய்திகள் வெளியில் வந்தது. ஆனால் jayalalitha பற்றி இப்போது எந்த தகவலும் வரவில்லை. மேலும் jayalalitha இருக்கும் பொழுது அரசின் கோப்புகள் கையெழுத்திடப்பட்டது. ஆனால் இப்பொழுது கோப்புகளில் கையெழுத்து ஆகவில்லை. இதனால் தமிழகத்தில் மறைமுகமாக கவர்னர் ஆட்சிதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று அவர் கூறினார். இந்தியாவில் சுற்றுப்பயணம் செய்யும் இங்கிலாந்து அணி ஐந்து டெஸ்ட் போட்டிகளில் விளையாடுகிறது. இதில் முதல் டெஸ்ட் ராஜ்கோட்டில் நேற்று தொடங்கியது. டாஸ் வென்ற இங்கிலாந்து முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. இங்கிலாந்து வீரர்கள் இந்திய அணியின் பந்தை நேர்த்தியாகவும் அதே நேரத்தில் நிதானமாகவும் விளையாடினர். அணியின் ஸ்கோர் சீரான வேகத்தில் உயர்ந்தது. அபாரமாக விளையாடிய ஜோ ரூட் சதம் அடித்தார். முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் இங்கிலாந்து நான்கு விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்றி பதினோரு ரன்கள் எடுத்திருந்தது. இன்று இரண்டாவது நாள் ஆட்டம் நடந்தது. எதிர்பார்த்தது போலவே மொயின் அலி சதம் அடித்தார்.
இடைவெளிக்கு பிறகு பென் ஸ்டோக்ஸ் சதம் அடித்தார். மொத்தம் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு ஐநூத்தி முப்பத்தி ஏழு ரன்கள் குவித்தது. தற்போது இந்திய அணி தனது ஆட்டத்தை தொடங்கியுள்ளது. காம்பீர் மற்றும் விஜய் களத்தில் உள்ளனர். இத்துடன் இச்செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. மேலும் செய்திகளை காண தமிழ் டாட் webdunia dot com என்ற இணையதளத்தை பார்க்கவும்.